ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை பழிக்கு பழி. வாங்க பார்க்கலாம். கோவிந்தனும் மாரியப்பனும் பங்காளிகள், நிறைய சொத்து படைச்சவங்க. நிலத்தகராறுல கோவிந்தனுடைய குடும்பம் மாரியப்பன் குடும்பத்துக்கு பரம விரோதி ஆகுறாங்க. இவங்களுடைய வழக்கு நீதிமன்றம் வரை போய் கோவிந்தனுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தது. இதனால மாரியப்பனுடைய கோபம் கொலைவெறியா மாறினது. ஒரு நாள் சாயங்காலம் கோவிந்தனுடைய மகன் தெருவில் விளையாடிட்டு இருக்கும்போது மாரியப்பன் ஒரு தடியால அந்த சிறுவனை தாக்கிட்டு ஓடி போயிடுறாரு. போலீஸுக்கு பயந்து தலைமறைவாகிறாரு. உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த மகனை கோவிந்தன் ஒரு ஆஸ்பத்திரியில அவசர பிரிவின் சிகிச்சைக்கு அனுமதிக்கிறாரு. அதிக ரத்தம் இழந்ததுனால சிறுவன் நினைவிழந்து அபாய நிலையில இருந்தான். மேலும் டாக்டர்கள் இருபத்தி நாலு மணி நேரம்க்கு அப்புறம் தான் எதுவுமே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தன் மகன் உயிர் ஊசலாடுறதை பார்த்த கோவிந்தனுடைய மனைவி துயரம் தாங்காம மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஒரே மகன் அப்படிங்கிறனால துடி துடிச்சு போறாங்க. எல்லாருமே அவங்கள சமாதானப்படுத்தி உன் மகனுக்கு ஒன்றும் ஆகாது, பயப்படாம இரு அப்படின்னு தேத்துறாங்க. இருந்துமே பிரம்ம பிடிச்ச மாதிரி அப்படியே உட்காந்துருக்காங்க. கோவிந்தன் பொறுமைசாலி தான். ஆனா தனக்கு ஏற்பட்ட கொடுமையை எப்படி தாங்க முடியும்? தன் நெஞ்சில கோப கனல் கொழுந்து விட்டு எரிந்தது. திடீர்னு பெரிய அரிவாளை எடுத்துக்கிட்டு வெளியே கிளம்புறத பார்த்து அவருடைய மனைவி அவரை தடுத்து, எங்க கிளம்புறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம மகனோட நிலைமை, அதை பார்த்து நீ படுற துயரம், என்னால் இதெல்லாம் தாங்கவே முடியல, பழிக்கு பழிதான், மாரியப்பன் மகனை நான் வெட்டாம விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பா சாமி, உங்க கோபம் எனக்கு புரியாமலாம் இல்லை. ஆனா அவர் மகனை வெட்டுறதுனால நம்ம மகன் பிழைச்சிருவானா? பெற்றோர் செஞ்ச பாவம் பிள்ளைங்க தலையில தான் விழுகும். நம்ம தப்பு பண்ணிட்டு நம்ம குழந்தைகள் அந்த தண்டனையை அனுபவிப்பது சரியா? நம்ம மகனுக்கு ஏற்பட்ட துன்பத்தினால நம்ம படுற துயரம் போதாதா? அதே மாதிரி தானே அந்த பையனோட தாயுள்ளமும் பாடுபடும். அந்த பாவத்தை செய்யாதீங்க, கடவுள் விட்ட வழி அப்படின்னு தடுக்கிறாங்க. கோவிந்தனுக்கு தன் மனைவியோட அறிவுரை மின்சாரம் போல ஒரு உணர்ச்சி. அவர் அப்படியே ஒரு அறை அறைந்தது போல இருந்தது. தாயுள்ளம் அவர் ஆத்திரத்தை அடக்கியது. அறிவாளை தூக்கி எறிஞ்சிட்டு தன் மகனோட நிலைமையை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு வேகமா போறாரு. அவரை பார்த்த டாக்டர் கோவிந்தன் கிட்ட, உங்கள் மகன் கடவுள் அருளால ஆபத்து எல்லையை விட்டு தாண்டிட்டான், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதுமே வீட்டுக்கு போய் தன்னோட மனைவியை கூட்டிட்டு வந்து தன் மகனை பார்க்க வைக்கிறாரு. தன் மகனை பார்த்ததும் அவங்க அடைஞ்ச பூரிப்பு சொல்லவே முடியாது. பார்த்தீங்களா, நம்ம செஞ்ச புண்ணியம், கடவுள் நம் செல்வத்தை பிழைக்க வச்சுட்டாரு. குற்றம் புரிந்தவனை காவல்துறையினர் பிடிச்சு தண்டனை கொடுத்துருவாங்க, நீங்களும் எந்த தப்பும் செய்யாம தப்பிச்சிட்டீங்க அப்படின்னு அவருடைய மனைவி ரொம்ப சந்தோஷமா பேசுறாங்க. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆத்திரம் தான் அழிவு பாதைக்கு இழுத்துட்டு போகுது அப்படிங்கிறத மனப்பூர்வமா ஒத்துக்கிறாரு கோவிந்தன். ஹாய் குடேஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. இந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கோவத்தில் இருக்கும்போது ஏதாவது முடிவெடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தப்பாக தான் போய் முடியும். அதனால நம்ம கோபம் தணிஞ்சதுக்கப்புறம் யோசித்தோம் அப்படின்னா நம்மளால ஈஸியாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.